ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. நம்ம தொடர்ந்து விக்ரமாதித்தன் ஸ்டோரி பார்த்துட்டு வரோம். வந்த வகையில் நம்ம லாஸ்ட்டாக சொன்ன கதை என்னது? செண்பகவல்லி எதுக்காக ஆண்களை வெறுக்கிறாங்க, எதுக்காக கல்யாணமே பண்ணிக்காமல் இருக்காங்க அப்படிங்கிற காரணத்தை விக்ரமவல்லி, அதாவது விக்ரமாதித்தனா இருக்கிற விக்ரமவல்லி இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க. அந்த கதை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன காரணம் அப்படி பார்த்தீங்கன்னா, முன்னொரு காலத்தில் நான் வந்து புறாவாக பிறந்திருந்தேன். அதுவும் என்ன இடத்துல பார்த்தீங்கன்னா, இலங்காவனம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற இங்களா தேவியோட ஆசி பெற்ற அவரோட ஆலயம் உள்ள ஒரு மூங்கில் காட்டில் தான் நானும் என் கணவரும் வாழ்ந்துட்டு வந்தோம். என்னுடைய பேர் வந்து சல்லிலி, என் கணவர் பேர் வந்து சல்லி. எப்படிலாம் பேர் வச்சுருக்காங்க. சரி, இவங்க பேர் சல்லிலி. சரியா, இதை நம்ம கணக்கில் எடுத்துப்போம். வாழ்ந்துட்டு வந்து எங்களுக்கு ரொம்ப வருஷம் ஆகியுமே குழந்தையே இல்லை. புறாவுக்கும் இந்த நிலைமை. ரொம்ப வருஷம் ஆகியும் குழந்தையே இல்லை. நான் அதனால் என்ன பண்ணேன்னா, இங்களா தேவியை நோக்கி தவம் இருந்து அவங்கக்கிட்ட நிறைய வேண்டுதல்லாம் வச்சு, அதுக்கப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் கழித்து தான் நான் வந்து 2 முட்டையிட்டு அதை குஞ்சு பொரிச்சோம். நாங்கள் அதை பாதுகாத்து வளர்த்துட்டு வந்தோம். ஒரு சமயம் என்னோடய குஞ்சுகளை கூட்டில் விட்டுட்டு நாங்கள் இரை தேடுறதுக்காக நானும் என் கணவரும் கிளம்பி போனோம். அந்த சமயம் பார்த்து மூங்கில் புதரில் தீ பிடிச்சதில் என்னோடய குழந்தைகள் வெந்து கருகி இறந்துட்டாங்க. நாங்கள் திரும்பி வரும்போது அதை பார்த்தோம். அதனால் நாங்கள் 2 பேரும் என்ன பண்ணோன்னா, இதே தீயில நம்மளும் விழுந்து உயிரை மாய்ச்சிக்கிறோம் அப்படின்ட்டு நான் என் கணவரும் முடிவு பண்ணி, அதாவது என்ன சொல்லுவாங்க, பறந்து மேலே போயிட்டு அப்புறம் ரிட்டன் வேகமாக வந்து தீயில விழுறதாக பிளான் பண்ணிவிட்டு உயரத்துக்கு பறந்து போனோம். திரும்ப நாங்கள் வேகமாக வந்துட்டு இருக்கும்போது என்னுடைய கணவர் என்னை விட்டுட்டு வேறு தசைக்கு போயிட்டாரு. அதை பார்த்து எனக்கு கோவம் வந்துட்டு அதை நான் நேராக இங்களா தேவியோட ஆலயத்துக்கு போனேன். அங்கே போய் தேவியை நோக்கி நான் வேண்டுதல் வச்சேன். நான் இப்படிலாம் நடந்துச்சு, நாங்கள் இப்படிலாம் முடிவு பண்ணோம். ஆனால் என் கணவர் கடைசி நிமிஷத்தில் அவரோட உயிர் தான் பெருசுன்னு நினச்சி விட்டுட்டு போயிட்டாரு. இதுக்காக நான் அடுத்த ஜென்மத்தில் ஒரு இளவரசியாக நான் பிறக்கணும். என்னுடைய மேனியில் செண்பக பூ மலரோட வாசனை வந்து வீசணும். நான் போகிற இடம்லாம் அந்த மலருடைய வாசனை வீசணும். எனக்கு இந்த ஜென்மத்தில் நடந்த எல்லா விஷயமும் அடுத்த ஜென்மத்துலேயும் ஞாபகம் இருக்கணும். நான் ஆண்களை வெறுக்கணும், கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது. அதுக்காகவே எனக்கு இந்த புனர்ஜென்ம ஞாபகங்களும் எனக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இங்களா தேவிகிட்ட வந்து வரம் கேட்குறாங்க. அந்த சல்லிலிங்கிற புறா தேவியும் அந்த பிரசன்னமாகி அவங்க கேட்குற மாதிரி அருள் கொடுத்துட்றாங்க. இவங்க ரிட்டர்ன் போய் தன்னுடைய குழந்தைகள் மாண்ட அந்த தீயிலேயே இவங்களும் விழுந்து இறக்குறாங்க. அவங்க தேவி சொன்ன மாதிரியே அடுத்த ஜென்மத்தில் இளவரசியாக பிறந்து இப்போது வாழ்ந்துட்டு வராங்க இல்லையா, ஆண்களை வெறுத்து ஆண்கள் வாடையே படாமல் செண்பகப்பூ மலரோட வாசனையோடு வாழ்ந்துட்டு வராங்க. அப்படி வாழ்ந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி செண்பகவல்லி கதையை சொல்லி முடிக்கிறாங்க. விக்ரமவல்லிக்கு ஒரே சந்தோஷம்.
அப்படியா அப்படின்னு சொல்லி நார்மலாக ஃப்ரெண்ட் மாதிரி பேசிக்கிறாங்க. இது அணிலா மாதிரி நம்ம பட்டி உட்காந்துருக்காரு இல்லையா மரத்தில், கேட்குறாரு. சரி, வந்த வேலை முடிஞ்சிடுச்சு, இனி நம்ம உருவத்தை மாற்றிட்டு விக்ரமாதித்த மன்னரை நம்ம அழைச்சிட்டு போகலான்னு சொல்லி சல்லிய ராஜனா மாறி அவர்கிட்ட வாங்கிட்டு போன காசு இருக்கு இல்லையா, விக்ரமலிங்கம் பேர் செண்பகவல்லியோட அப்பாட்ட வாங்கிட்டு போன காசு இருக்குல்ல, அதை வந்து கொடுத்துட்டு தன் மனைவியாக விக்ரமவல்லியை அழைச்சிட்டு போயிடுறாரு. இப்போ விஷயம் தெரிஞ்சு போச்சு. ரெண்டு பேரும் பிளான் பண்ணுறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆலோசிக்கும் போது விக்ரமாதித்த மன்னர் ஒரு யோசனை சொல்கிறாங்க. அந்த யோசனையின்படி பட்டி என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணாக மாறி, அவர் தான் பெண்ணாக மாற முடியும் இல்லையா, மந்திரம் இருக்குல்ல, பெண்ணாக மாறி வேதாளத்தோட உதவியோட, வேதாளம் வந்து யாருக்கானுக்கு தெரியாது, ஆனால் நிறைய மாயாஜாலம் பண்ணும் இல்லையா, அவங்கள வச்சுக்கிட்டு இந்த கண்கட்டு வித்தைகள் அந்த காலத்தில் காமிப்பாங்க. இவங்களை இந்த கண்கட்டு வித்தைகள்லாம் காமிக்கிறதுக்காக அரண்மனைக்கு வெளியே நல்லா கூடாரெல்லாம் போட்டு நிறையா ப்ரோக்ராம் பண்ணுறாங்க, நிறைய மாயாஜாலம் பண்ணுறாங்க. இதை மேல் கூடத்துலேருந்து நம்ம செண்பகவல்லியும் பார்த்துட்ருக்காங்க. திரை போட்டு ஒளிஞ்சிருந்து பார்த்துட்ருக்காங்களாம். மன்னர்லாம் கீழே உட்காந்து பார்த்துட்ருக்காங்க. இவங்க அந்த அளவுக்கு ஆக்டிங் பண்ணுறாங்க, அந்த அளவுக்கு நிறைய மேஜிக்லாம் பண்ணுறாங்க. மன்னர் வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டார். எப்படி உங்களால் இப்படிலாம் பண்ண முடியுதுன்னு சொல்கிறாங்க. நான்லாம் பண்ணது ஒரு 10% தான். என்னுடைய குரு ஒருத்தர் இருக்கார், அவர் இங்கே தான் ஒரு காட்டில் கூடாரம் போட்டு இருக்கார், அவர் இதை விடவும் பெரிய மாயாஜாலங்கள்லாம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் ஏன் அங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இல்லை அவருக்கு வந்து பெண்கள் வாடையே படக்கூடாது, அவர் வந்து பெண்களை வந்து வெறுக்கிறாரு, அதனால் பெண்களை அவர் பார்க்க மாட்டார், அதனால தான் அவர் காட்டில் கூடாரம் போட்டு இருக்காரு அப்படின்னு. இப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ பட்டி பொம்பளை வேஷம் தானே போட்டிருக்காங்க, அவருக்கு மட்டும் சொல்லி கொடுத்தாங்கன்னுலாம் கேட்காதீங்க. என்ன கதையில் அந்த லாஜிக்லாம் பார்க்கக்கூடாது. இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ மன்னர் வந்து அவர் கண்டிப்பாக பார்க்கணும், நான் அவரோட வித்தைகளை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா சரி ஓகே, ஆனாலும் அந்த இடத்துக்கு பெண்கள் வரக்கூடாது, அப்படியே வந்தாலும் அவங்க வந்து என் குருவோட கண்ணில் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பட்டி வந்து சொல்கிறாங்க. சரி, அந்த அந்த நாள் வருது. அங்கே நல்ல பிரம்மாண்டமாக கூடாரம் போடுறாங்க. நம்ம இளவரசி செண்பகவல்லி இருக்காங்களா, அவங்க உட்காரதுக்கு ஒரு அறை இருக்குது, அதில் நடுவில் திரை போட்டிருக்காங்க. அவங்க வந்து அந்த குருவை பார்க்கக்கூடாது, குருவும் இவங்கள பார்க்கக்கூடாதுக்காக திரை போட்டிருக்காங்க. படை பரிவாரங்களோட எல்லாரும் அந்த இடத்த நோக்கி போகிறாங்க. அங்கே வந்து வித்தைகள்லாம் விக்ரமாதித்த மன்னர் வேதாளத்தோட உதவியோட நிறைய வித்தைகள்லாம் செஞ்சு காமிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து எல்லாருக்குமே ஒரே சந்தோஷம். இதெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மன்னர் கேட்குறாங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ பெரிய வித்தக்காரராக இருக்கீங்க, நீங்கள் ஏன் இன்னும் திருமணம் பண்ணிக்காமல் இருக்கீங்க, எதுக்கு உங்களுக்கு பெண்கள் வாடையே படக்கூடாதுன்னு கேட்டோடனே இந்த இடத்துல விக்ரமாதித்த மன்னர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து போன ஜென்மத்தில் சல்லிங்கிற புறாவாக பிறந்திருந்தேன். எங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் அப்படி குழந்தை பிறந்துச்சு. லாஸ்ட்டில் ஒரு மூங்கில் காட்டு தீயில பார்த்தீங்கன்னா என் குழந்தைங்க இறந்துட்டாங்க. ஆனால் நானும் என் மனைவியும் ரெண்டு பேருமே அந்த தீயில விழுந்து செத்துடணும்னு முடிவு பண்ணி அதில் விழுறதுக்காக நாங்கள் பறந்து வந்தோம். அந்த நேரம் பார்த்து என் மனைவி என்னை ஏமாற்றிட்டு பறந்து போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இது சொல்கிறாரு. சொன்ன உடனே அந்த நேரம் பார்த்து நம்ம செண்பகவல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அவளுக்கு கோவம் தரையை பிச்சுட்டு வந்து, யார் சொன்னதுக்கு நான் தான் விழுந்தேன், நீ எங்கே விழுந்தேன், நீ என்னை ஏமாற்றிட்டு போயிட்ட அப்படின்னு சொல்லி அவங்களும் அவன் தான் திரும்ப ஜென்மட்டு வேண்டாம்னு நினச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போடுறாங்க. சொல்கிறாங்க, இல்லை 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 நான் தான் விழுந்தேன், ஆண் புறா தான் செத்துச்சு, பெண் புறா ஏமாற்றிட்டு போயிட்டுனோடனே இவங்க இல்லை இல்லை பெண் புறாவாகிய நான் தான் விழுந்தேனே தவிர நீ இறக்கலை, நீ என்னை ஏமாற்றிட்டு போயிட்டேங்கிறாங்க. அப்போ மன்னர் வந்து கேட்குறாரு, நீ என்னம்மா பேசிக்கோன்னே, இல்லை நான் போன ஜென்மத்தில் இப்படி பிறந்திருந்தேன், இவர் என்னை ஏமாற்றிட்டாரு, அதனால் நான் அந்த துக்கம் தாங்காமல் தான் நான் தேவிகிட்ட போய் நான் அப்படி இந்த ஜென்மத்தில் நான் அப்படி செண்பகப்பூ வாசனையோடு பிறக்கணும், நான் ஆண் வாடையே படாமல் இருக்கணும்னு நான் கேட்டுட்டு வந்தேன். இவர் பொய் சொல்கிறாரு, நான் தான் தீயில விழுந்து மாண்டேங்கிறாங்க, அவரு நான் தான் தீயில விழுந்து மாண்டேங்கிறாங்க. இதை பேசிகிட்டு இருக்கும்போது மன்னர் நினைக்காரு, ஓ அப்போ இவங்க போன ஜென்மத்தில் கணவன் மனைவியாக இருந்திருக்காங்க போல இருக்குது, நம்ம இந்த ஜென்மத்தில் இவங்களுக்கு நம்ம திருமணம் பண்ணி வச்சிருவோம், எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா அந்த இடத்துலையே இருவருக்கும் சிறப்பாக திருமணத்தை முடித்து வைக்கிறாங்க செண்பகவல்லியோட அப்பா. பாருங்க, விக்ரமாதித்த மன்னர் வர்ற இடத்துலலாம் ஒவ்வொரு பொண்ணாக கல்யாணம் பண்ணியிருக்காரு. கொடுத்து வச்ச மனுஷன். சரி, கல்யாணம் பண்ணியாச்சு, கொஞ்ச நாள் இங்கே இருக்கிறாங்க, திரும்ப அவங்களோட நாட்டுக்கு போயிடுறாங்க. அவ்வளோதான் செண்பகவல்லியோட கதையை கேட்டிங்களா? இது சொல்லி முடிக்கவே அன்னைக்கு பொழுது வந்து முடிஞ்சிச்சு. போஜராஜனால் அன்னைக்கும் சிம்மாசனத்தில் ஏற முடியலை. இனி அடுத்த நாள் நம்ம நாலாவதா அஞ்சாவதா, சரி ஏதோ ஒரு பதுமை, அடுத்த பதுமை என்ன கதை சொல்கிறாங்கிறத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அந்த கதையும் கேட்டு முடித்து மொத்தம் 32 பதுமைகள் கதை இருக்குது. ஒவ்வொரு கதையுமே கேட்க அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸ்டோரி கேட்குறது உண்மையிலேயே மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஸ்டோரி புக்கை வாங்கி அடிக்கடி நல்லா படிங்க. இது ரொம்ப பழைய பிரிண்டிங் புக், அதாவது என்ன சொல்கிறது, ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் பிரிண்ட் பண்ண புக்கு இது. இது வந்து நான் காலேஜ் படிக்கும்போது படித்தேன். அதுக்கப்புறம் இப்போ உங்களுக்காக நான் திரும்ப அதை நான் ரீட் பண்ணுறேன். ஆனால் இதெல்லாம் ரீட் பண்ண ரீட் பண்ண பண்ணிக்கிட்டே இருக்கலாம். போர் அடிக்குதா திரும்ப திரும்ப எடுத்து படிச்சுட்டே இருக்கலாம். அவ்வளோ நல்ல புத்தகம். இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் ஃப்யூச்சரில் வருமானு தெரியாது. அதான் இந்த மாதிரி ஸ்டோரியாக போட்டு ஃபோனில் போட்டு வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எப்போ வேணாலும் கேட்டுக்கலாம்ல. நாளைக்கு நாளில் கூட என் பிள்ளைங்க கூட கதை கேட்பாங்க பார்த்தீங்களா, அதுக்காக தான். சரி, நம்ம நாளையிலேருந்து அடுத்த கதையை நம்ம கண்டினியூ பண்ண ஆரம்பிக்கலாம். Thank you.